அத்தியாயம் நான்கு.
பார்த்திபன் தனது பயணத்தில் மேலும் வளரத் தொடங்கினான். அவன் வானவழிப் போர்நுட்பத்தின் புதிய நிலைகளை அறிந்து கொண்டான். ஒருநாள் அவன் ஒரு பழமையான பழுப்பு நிறச்சாளரத்தைக் கண்டுபிடித்தான். அதனுள் பிரவேசிக்கும்போது அதில் பழைய நாட்டு எழுத்துக்கள் இருந்தன. வீரர்களுக்கான மறைநிலை சக்தி. பார்த்திபன் ஆச்சரியமடைந்தான். இது என்னவாக இருக்கும்? அவன் அதைத் தொடும்போது ஒரு நுண்ணிய வெள்ளை ஒளி வெளிப்பட்டது. அது பார்ப்பதற்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அந்த ஒளி அவனது உடலினுள் ஊடுருவ அவன் உடலின் உள்ளுணர்வுகள் மேலும் தெளிவாக உணரப்பட்டது. அவன் அமைதியாக இருந்தான். இது ஒரு புதிய தொடக்கம். இப்போது பார்ப்பதற்கு அவன் மறுபடியும் ஒரு புதிய போராட்டத்திற்கு தயாராக இருந்தான். புதிய பயணத்திற்கு தயாரான பார்த்திபன் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து இளைப்பாற நினைத்தான். அப்போது தனது உள்ளத்தின் பேச்சை கவனமாகக் கேட்டான். புதிய சக்தியின் அலைகள் அவன் உடலினுள் ஓடிக்கொண்டிருந்தன. இந்த சக்தி என்னவென்று விளக்க முடியவில்லை. ஆனால் இது என்னை இன்னும் வலுவாக மாற்றுகிறது. அவன் வானவழிப் போர் நுட்பத்தை மேலும் ஆழமாக உணர்ந்து கொண்டான். அடுத்த கணம் ஒரு பெரிய நெருப்பு அலை அவனை சுற்றி உருவானது. இது என்ன? என் உடலிலிருந்தே நெருப்பு எழுந்திருக்கிறதே. பார்த்திபன் தனது கைகளை உயர்த்த அந்த நெருப்பு எரியத் தொடங்கியது. அது வெறும் சாதாரண நெருப்பு இல்லை, அது வான நெருப்பு. அவன் இதுவரை எதிர்கொண்ட எந்த ஒரு சக்திக்கும் மாறாக இருந்தது. இதை எப்படி பயன்படுத்துவது? அவன் இன்னும் மௌனமாக இருந்தான். திடீரென அவனுடைய மனதுக்குள் ஒரு பழமையான குரல் கேட்டது. வான நெருப்பை முழுமையாக கட்டுப்படுத்த நினைத்தால் உன்னுடைய உள்ளத்தைக் கேள். பார்த்திபன் அதிர்ச்சியடைந்தான். இது யார்? குரல் தொடர்ந்து பேசியது. நீ வலுவாக வளர வேண்டும். இங்கேயே நிற்காதே. உன் பயணம் தொடங்கியது. அவன் முடிவெடுத்தான். நான் முன்னேற வேண்டும். எந்த சோதனை வந்தாலும் நான் வெல்வேன். அவன் தனது பயணத்தைத் தொடர்ந்தான்.
பார்த்திபன் பயணிக்கும்போது ஒரு பெரிய கட்டிடத்தின் அருகே வந்தான். அதில் ஷெண்டு அவனுக்காக காத்திருந்தான். நீ மீண்டும் வந்துவிட்டாயா, பார்த்திபா? பார்த்திபன் சிரித்தவாறு. நீ என்னை எதிர்க்க முயற்சிக்கிறாயா? ஆமாம், ஷெண்டு சிரித்தான். மேலும், நீ எங்கே சென்றாலும் உன்னை நான் எதிர்த்து நிற்பேன் என்றான். உடனே பார்த்திபன் தனது சக்தியை உயர்த்தினான். ஆனால் பார்ப்பதற்கு முன்பு போல் இல்லை அவன். வான நெருப்பு, தீயின் அலை. ஒரு பெரிய தீக்கோளம் உருவாகி நேராக ஷெண்டுவை தாக்கியது. அவன் அதிர்ச்சியடைந்து பின்னோக்கி தள்ளப்பட்டான். இது சாத்தியமில்லை, உன் சக்திகள் எப்படி இவ்வளவு பெரிதாக வளர்ந்தது? பார்த்திபன் அமைதியாக காத்திருந்தான். இப்போதைக்கு ஷெண்டு எனக்கு ஒரு தடையாக இருக்க முடியாது.
ஷெண்டு கோபமாக பார்த்தான். நான் இதை ஏற்க மாட்டேன். அவன் மீண்டும் முன்னேற முயன்றான். ஆனால் பார்த்திபன் அமைதியாக இருந்தான். உன் போராட்டம் முடிந்துவிட்டது, ஷெண்டு என்றான். ஷெண்டு தரையில் விழுந்தபடியே சிரித்தான். நீ எனக்கு தோல்வியை கொடுத்தாலும் இது முடிவல்ல, பார்த்திபா. பார்த்திபன் அவனை கவனித்தான். உன்னிடம் இன்னும் போராடவோ பழிவாங்கவோ எந்த ஆற்றலும் இல்லை, ஷெண்டு. நான் என் பயணத்தை தொடர வேண்டும். எனக்கு தடையாய் நிற்காதே என்றான். ஷெண்டு திடீரென ஒரு கரும் மோதிரத்தை தனது விரலில் அணிந்து கொண்டான். அதிலிருந்து மர்ம சக்தி வெளியேறியது. இது என்ன சக்தி? பார்த்திபன் அதிர்ச்சியடைந்தான். ஒரு பச்சை ஒளி ஷெண்டுவை சுற்றிக் கொண்டது. அவன் உடலில் புதிய சக்தி பாய்ந்தது. ஹஹா! பார்ப்பதற்கு நீ வலுவாக இருக்கலாம், ஆனால் இந்த மோதிரத்தின் சக்தியால் நான் மீண்டும் எழுந்துவிட்டேன். ஷெண்டு தனது கைகளை உயர்த்த ஒரு பெரிய காற்றின் அலை உருவானது.
அது பார்ப்பதற்கு மிகவும் ஆபத்தானதாக இருந்தது.
இப்போதுதான் உண்மையான யுத்தம் ஆரம்பமாகிறது, பார்த்திபா. பார்த்திபன் கைகளை இறுக்கிப் பற்றினான். நான் எந்த சோதனையையும் சமாளிக்க தயாராக இருக்கிறேன் என எண்ணி பார்த்திபன் உடனே தனது சக்தியை முழுமையாக கட்டுப்படுத்தினான். அவன் தனது கைகளை இணைத்ததும் ஒரு நீல ஒளியுடன் கூடிய அலை உருவானது. ஷெண்டுவின் கரும் காற்று அதிர்ந்தது. இது சாத்தியமற்றது. பார்த்திபன் அமைதியாக பேசினான். நீ எந்த சக்தியை பயன்படுத்தினாலும் என் வானவழி போர்நுட்பம் அதை முறியடிக்கும். ஷெண்டு நடுங்கினான். அவன் ஒரு சில அடிகள் பின்னோக்கி நகர்ந்தான். நீ இவ்வளவு வலுவாக மாறிவிட்டாயா? பார்த்திபன் அவனை வெறித்துப் பார்த்தான். நீ தொடர்ந்து இந்த வழியில் சென்றால் உன் முடிவே மரணமாகிவிடும், ஷெண்டு. ஷெண்டு கோபத்துடன் பார்க்க அவன் உடலின் சக்தி குறைந்துவிடத் தொடங்கியது. அவன் முழுமையாக வீழ்ந்தான். பார்த்திபன் அமைதியாக திரும்பி நடந்தான். என் பயணம் இங்கேயே முடியாது. இன்னும் உயரங்களை அடைய வேண்டும். அவன் தனது பயணத்தை தொடர்ந்தான். பார்த்திபன் அங்கிருந்து நகர்ந்து கொண்டிருந்தான். அவன் பல சோதனைகளை கடந்து வந்திருந்தாலும் இதுவரை அவனுக்கு உண்மையான எதிரிகளை சந்திக்க நேரவில்லை. வானவழிப் போர்நுட்பத்தில் நான் இன்னும் முழுமையாக தேர்ச்சி பெறவில்லை. மேலும் பயிற்சி தேவை. அவன் ஒரு பெரிய குன்றின் அடிவாரத்திற்கு வந்தடைந்தான்.
அந்த இடம் ஒரு புது உலகத்திற்கான நுழைவாயில் போல தெரிந்தது. அங்கு ஒரு பழமையான கல்வெட்டு இருந்தது. அதில், இங்கு நுழைய விரும்புகிறவர்களுக்கு தங்கள் உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த சக்தி அவர்களை அழித்துவிடும் என எழுதியிருந்தது. இது என்ன விதமான இடம்? அவன் கவனமாக நுழைந்தான். உள்ளே சென்றவுடன் ஒரு பெரிய குகை போன்ற இடம் இருந்தது. அங்கிருந்த ஒரு பழைய கோவிலின் சுவர்களில் மர்ம எழுத்துகள் செதுக்கப்பட்டிருந்தன. அவனுடைய உள்ளம் கூறியது, இங்கே எனக்கு முக்கியமான பதில்கள் இருக்கும். குகையில் உள்ள எழுத்துக்களை பார்த்தபோது பார்த்திபன் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனித்தான். இந்த எழுத்துக்கள் வானவழிப் போர்நுட்பத்துடன் தொடர்புடையவை. அவன் மெதுவாக அவற்றை படிக்கத் தொடங்கினான். ஒவ்வொரு வரியும் ஒரு புதிர் போல் இருந்தது. நீ உன் உடல் மற்றும் உள்ளத்தின் ஒற்றுமையை அடையும் போது மட்டுமே உண்மையான வானவழி திறக்கப்படும். அவன் இதுவரை உடலால் மட்டும் பயிற்சி செய்து வந்தான். ஆனால் இப்போது உணர்ந்தான், மனம் மற்றும் உடல் இணைந்து செயல்பட வேண்டும். அவன் உடனே அவற்றை நடைமுறைப்படுத்தத் தொடங்கினான். ஒரு வாரம் கழித்து பார்த்திபன் குகையில் இருந்த பழமையான யுத்தக் கலையின் ரகசியங்களை புரிந்து கொண்டான். அங்கு அவனுக்கு விளங்கியது, வானவழிப் போர்நுட்பம் வெறும் உடல் வலிமைக்கு மட்டுமல்ல, அது மனதின் சமநிலைக்கும் தேவைப்படுகிறது. அவன் கண்களை மூடிக்கொண்டு கவனமாக பயிற்சி செய்தான். திடீரென அவனது உடலில் ஒரு புதிய சக்தி எழுந்து உடல் ஒளிரத் தொடங்கியது. பார்த்திபனின் உடல் முழுவதும் வெளிச்சமாக மின்னியது. அவன் உணர்ந்தது, நான் ஒரு புதிய சக்தி நிலையை அடைந்து விட்டேன். அவரது உடலுக்குள் ஓடிக்கொண்டிருந்த சக்தி மாறுபட்டது. அது அதிகமாகவும் தீவிரமாகவும் இருந்தது. இந்த புதிய நிலை என்னவாக இருக்கும்? அவனுக்கு பதிலாக அவனது உடலே சொன்னது, நீ வானத்தின் உண்மையான போர் நுட்பத்தை புரிந்து கொண்டிருக்கிறாய். பார்த்திபன் குகையில் பயிற்சி செய்து கொண்டிருந்தபோது வெளியே இருந்து ஒரு பெரிய அதிர்வை உணர்ந்தான். இது என்ன? யாரோ வெளியில் காத்திருப்பது போல் இருக்கிறதே. அவன் விரைவாக வெளியே ஓடினான். அங்கே ஒரு பெரிய அணிவகுப்பு காணப்பட்டது. நீ பார்த்திபனா? ஆமாம், நீங்கள் யார்? நாங்கள் உன்னை அழிக்க வந்திருக்கிறோம், அந்த கூட்டத்தில் ஒருவன் கூறினான். பார்த்திபன் எதிரிகளை கவனித்தான். அவர்கள் அனைவரும் வலுவான போராளிகள் போல தெரிந்தனர். நீங்கள் என்னை ஏன் எதிர்க்கிறீர்கள்? நீ வளர்ந்து கொண்டே போனால் எங்களை மிஞ்சி விடுவாய். அதனால் உன்னைக் கொல்ல வேண்டும், இன்னொருவனின் பதில். இப்படி ஒரு மனப்போக்கை ஏற்க முடியாது.
பார்த்திபன் போருக்கு தயாராகினான். பார்த்திபன் தனது வானவழி போர்நுட்பத்தை பயன்படுத்தினான். எதிரிகள் அதிர்ந்தனர். நாம் அவனை இப்பொழுதே அழைக்க வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவராக தாக்கத் தொடங்கினர். ஆனால் பார்த்திபன் நிதானமாக இருந்தான். இப்போது என் சக்தியின் உண்மையான வடிவம் வெளிப்பட வேண்டும். பார்த்திபன் தனது முழு சக்தியையும் பயன்படுத்தினான். எதிரிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வீழ்ந்தனர். ஆ, இவன் எவ்வளவு வலுவாக இருக்கிறான்! பார்த்திபன் ஆத்திரமின்றி பேசினான். நீங்கள் தவறான வழியில் செல்கிறீர்கள். நான் உங்களை அழிக்க விரும்பவில்லை, ஆனால் நீங்கள் இதை செய்ய வைத்துவிட்டீர்கள் என கூறிக்கொண்டே இறுதி அடி எடுத்தான். எதிரிகள் ஒவ்வொருவராக வீழ்ந்தனர். பிறகு அவர்களை ஓரங்கட்டினான். இவர்கள் யார்? யாருடைய கட்டளையின்படி வந்தார்கள் என சிந்தித்தான். எதிரிகளை விசாரணை செய்ய அப்போது ஒரு எதிரியின் கைப்பட்டியில் ஒரு சீட்டு கிடைத்தது. அவன் அதை படிக்க அதில் எழுதியிருந்தது, பார்த்திபனை அழைக்க வேண்டியது அவசியம். இல்லை என்றால் அவன் உலகத்தையே மாற்றிவிடுவான். இது யார் எழுதியது? அவனுக்கு பதில் தெரிந்தேயாக வேண்டும். பார்த்திபன் கையில் கிடைத்த சீட்டினை கவனமாக வாசித்தான். நான் உலகத்தையே மாற்றிவிடுவேனா? இது யாருடைய எண்ணம்? அவனது உள்ளம் குழம்பியது. ஆனால் அவனுக்கு விளங்கியது, நான் யாரிடமோ சிக்கிக் கொண்டிருக்கிறேன், என்னை யாரோ பின்தொடர்கிறார்கள். அவனது மனதில் ஒரே கேள்வி, இவர்கள் பின்னால் இருப்பவர் யார்? பார்த்திபன் அந்த சீட்டின் கீழ் ஒரு சிறிய சின்னம் இருப்பதை கவனித்தான். ஷெண்டு குலத்தின் சின்னம். அவன் உடனே விழித்துக் கொண்டான். ஷெண்டு குலம் ஏன் என் மீது கவனம் செலுத்துகிறது? அவன் பதில் தேட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் அவர்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். பார்த்திபன் தனது தேடலை ஆரம்பித்தான். ஷெண்டு குலத்திற்குள் நுழைவது எளிதல்ல, ஆனால் பதில் கிடைக்க வேண்டுமெனில் நான் இந்த ஆபத்தை எடுக்க வேண்டும். அவன் நகர்ந்தபோது பாதையில் ஒரு வயதான ஆசான் அவன் எதிரே வந்தார். நீ பார்த்திபனா? ஆம், நீங்கள் யார்? நீ ஷெண்டு குலத்திற்குள் செல்லலாம். ஆனால் அதற்காக முதலில் ஒரு சோதனையை கடக்க வேண்டும். பார்த்திபன் அந்த ஆசானை ஆச்சரியமாக பார்த்து நாம் நினைத்தது இவருக்கு எப்படி தெரியும் என வினவினான். ஆனால் கவனமாக கேட்டான், என்ன சோதனை?
என்னை வெல்ல வேண்டும், ஆசான் கூறினார். பார்த்திபன் சிரித்தான். ஒரு ஆசானை வெல்ல வேண்டுமா? இது எளிதாக இருக்காது. ஆசான் ஒரு கணத்தில் அவனை தாக்கினார். பார்த்திபன் அதனை தவிர்த்தான். ஆனால் அவருடைய வேகம் அவன் இதுவரை பார்க்க முடியாத அளவுக்கு அதிகம். அவன் இந்த சோதனையில் வெல்வானா? பார்த்திபன் விரைவாக தனது வானவழி போர்நுட்பத்தை பயன்படுத்தினான். ஆசான் சிறிது நேரம் அவனை கவனித்தார். நீ வலுவாக இருக்கிறாய். ஆனால் அது போதுமா? அவர் திடீரென வானத்தில் குதித்து பார்ப்பதற்குள் பார்த்திபனின் பின் வந்துவிட்டார். இவர் எவ்வளவு வேகமானவர்! பார்த்திபன் முழு கவனத்துடனே போராடினான். பார்த்திபன் தனது முழு வலிமையையும் வெளியேற்றினான். ஆசான் சிரித்தார். இப்போதுதான் உண்மையான போர் தொடங்குகிறது. அவர்கள் ஒருவருக்கொருவர் தாக்கினர். ஒவ்வொரு வினாடியிலும் இடிக்கு சமமான தாக்குதல். நான் இந்த போரில் வெல்ல வேண்டும், பார்த்திபன் கர்ஜித்தான். அவன் இறுதியாக ஒரு சக்தி வாய்ந்த அடி வைத்தான். அந்த தாக்குதல் வானத்தை அதிர வைத்தது. ஆசான் பின்னுக்கு தள்ளப்பட்டார். கண்ணிமைக்கும் நேரத்தில் பார்த்திபனின் முன் நின்று கையை உயர்த்தினார். நீ வெற்றி பெற்றாய். பார்த்திபன் ஆச்சரியத்துடன் பார்த்தான். நீ ஷெண்டு குலத்திற்குள் செல்லலாம் என்றார். புதிய முடிவுகள் அவனுக்காக காத்திருக்கின்றன. பார்த்திபன் வெற்றியுடன் ஷெண்டு குலத்திற்குள் நுழைந்தான். அவனை வரவேற்றது பழமையான கட்டிடங்கள், போர்த்தொழில் பயிற்சி செய்பவர்கள் மற்றும் ஒரு அபூர்வமான சக்தி. இதுவே ஷெண்டு குலமா? ஏன் இது இவ்வளவு மர்மமாக இருக்கிறது? அவன் உள்ளே சென்று மிகப்பெரிய தங்கக் கோவிலின் அருகில் நின்றான். அங்கே இருந்தவர், நீ பார்த்திபனா? பார்த்திபன் ஒரு கணம் நிறுத்தினான். ஆம், நீங்கள் யார்? நான் ஷெண்டு குலத்தின் தலைமை ஆசான். நீ எதற்காக இங்கு வந்துள்ளாய்? உங்கள் குலத்தில் உள்ளவர்கள் என்னை தாக்கினார்கள். அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். தலைமை ஆசான் சிரித்தார். அதற்காக முதலில் உன்னுடைய தகுதியை நிரூபிக்க வேண்டும். ஏன் எல்லோரும் எனக்கு சோதனைகளை தருகிறார்கள்? பார்த்திபன் மனதில் யோசித்தான். ஆசான் ஒரு மர்மமயமான சக்தியை வெளியேற்றினார். இதை எதிர்க்க முடியுமா? பார்த்திபன் தனது வானவழி போர்நுட்பத்தை இயக்கினான். ஆசான் ஒரு கணத்தில் அவனை தாக்கினார். இது சாதாரண தாக்குதல் இல்லை. இது எனது சக்தியை முழுவதுமாக சோதிக்கிறது. அவன் தன்னுடைய சக்தியை முழுவதுமாக வெளிப்படுத்தினான். அவர்கள் தாக்கிய இடம் காற்றில் சிதறியது. நீ நிச்சயமாக வலுவானவன். ஆனால் போதுமானளவு இல்லை.
தலைமை ஆசான் பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தார். ஆனால் அவர் தாக்குதல்கள் அதீதமாக இருந்தன. பார்த்திபன் தனது எல்லா திறனையும் பயன்படுத்தினான். நீ வலுவானவன். ஆனால் உனது எல்லை இதுதானா? அசாதாரணமான ஒரு சக்தி அவனை சூழ்ந்தது. இது என்ன? திடீரென பார்த்திபனின் உடலின் உள்ளிருந்து ஒரு மறைக்கப்பட்ட சக்தி வெளியேறியது. தலைமை ஆசான் ஒரு கணத்தில் தன் கால்களை பின்னே போட்டார். இது என்ன சக்தி? பார்த்திபனால் கூட அதை உணர முடியவில்லை. இது எனக்குள் எப்போது வந்தது? திடீரென அவரது நினைவுகளில் ஒரு பழைய உருவம் தோன்றியது. அவன் மனதில் எழுந்த ஒரே எண்ணம், என் முந்தைய வாழ்க்கை.